ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கல்யாண வீட்டு ஸ்டைலில் நாக்கை சுண்டி இழுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வத்த குழம்புங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு தடவை இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா எல்லா சாப்பாடும் அவ்வளோ காலியாயிரும். இதை வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வந்து இந்த குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக மண் கடாயில் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து குக்கிங் ஆயிலு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் சீரகம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா வெந்தயம், கடுகு, சீரகம் மூணு போட்டு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு, வெந்தயம் இது எல்லாமே பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து பூண்டு வந்து உரித்து போட்டுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். எவ்வளோ பூண்டு வேணாலும் போட்டாலும் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பூண்டை இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி நிறைய சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கணும். அதே மாதிரி வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். சின்ன வெங்காயம் சூப்பராக இருக்குங்க. இது ரெண்டுமே நல்லா ஈக்குவலாக நல்லா வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். எண்ணெயிலே வதக்கி வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுருக்குங்க. நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள், மிளகாத்தூள் உங்களுக்கு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி மிளகாத்தூளும் மல்லித்தூளும் ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் மட்டும் அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் பூரா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருப்போம். இது நல்லா வதங்கி வந்துடணும். அப்புறம் நம்ம தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி இந்த மாதிரி பேஸ்ட்டாக நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். மீடியம் தக்காளி. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கரண்டியால் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் இது நல்லா மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். இது குக் ஆகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இந்த டைமில் புளித்தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நல்லா வெந்து வரக்காக கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாங்க.
தண்ணி தாராளமாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. நல்லா கிட்டத்தட்ட எல்லாம் வெந்துருச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட்டு வந்து அரைச்சி போட்டுட்டோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து நல்லா வேக வேக கெட்டியாக வந்துருங்க. இப்போ நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ இது நல்லா கொதி வந்துட்டுருக்கட்டும். இந்த டைமில் நம்ம வந்து வத்தல் வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுண்டக்காய் வத்தல், உங்கள்கிட்ட எந்த வத்தலாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வத்தல் தேவையோ அந்தளவுக்கு தாராளமாக போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இந்த வத்தல் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து கொஞ்சம் போல் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்தியாச்சுங்க. இதை ஒரு கிளறு கிளறிக்கலாம். இப்போ வத்தல் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம்ல குழம்புக்குள்ளே ஊற்றிடலாங்க. அவ்வளோதான். இதை ஒரு டென் மினிட்ஸ் போல் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் போல். இப்போ அதை நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இது மண் சட்டிலே செய்கிறப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் போல் வெல்லம் சேர்த்துக்கோங்க, லைட்டாக சேர்த்துக்கோங்க. அந்த டேஸ்ட்டு வந்து இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்குங்க. அட்டகாசமாக இருக்கும். இது எல்லாம் இது போட்டால் தான் லாஸ்ட்டு ஃபைனல் லுக்குங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் சேர்த்து பாருங்கள். செம்மையாக வந்திருக்கு புளிக்குழம்பு. அவ்வளோ எவ்வளோ சாப்பாடாக இருந்தாலும் அப்படி காலியாயிரும். இது நாலு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படி சாப்பிட்டு பார்த்தோமா சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சாப்பாடு அப்படி கப கப கபன்னு உள்ளுக்கு இறங்குது. அப்பா நாக்கு எச்சியெல்லாம் ஊறுது. அந்தளவுக்கு டேஸ்ட்டுங்க. சூப்பராக இருந்துச்சு. உப்பு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. செம்மையாக டேஸ்ட்.